உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்தும் 1000 நாட்கள் கடந்தும் வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டை அமல்படுத்தாத தமிழக அரசின் செயலற்ற போக்கை கண்டித்து tiruppur தெற்கு மாவட்ட பாமக சார்பில் உடுமலை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட கட்சி நிர்வாகிகள் உச்சநீதிமன்றம் உரிய தரவுகளுடன் இடஒதுக்கீடு வழங்கலாம் என அனுமதி அளித்தும் தமிழக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினர். போராட்டத்தில் உடுமலை தொகுதி தலைவர் மின்னல் செந்தில்குமார், தொகுதி செயலாளர் வெங்கடாசலம், மடத்துக்குளம் தொகுதி தலைவர் சிங்காரவேல், முன்னாள் அமைப்பு செயலாளர் மனோகரன் ஆகியோர் முன்னணி பங்கு வகித்தனர். மேலும் ஊடக பேரவை உறுப்பினர் கனகராஜ், ஒன்றிய செயலாளர்கள் கமல்ராஜ், மகேந்திரன், திருமலைநாதன் மற்றும் மகளிர் அணி பிரதிநிதிகள் கல்பனா, கீர்த்தனா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். வன்னியர் சமூகத்தின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு உரிமைகளை உறுதிப்படுத்த இந்த இடஒதுக்கீடு அத்தியாவசியமானது. தமிழக அரசின் காலதாமதம் தங்கள் சமூகத்தின் முன்னேற்றத்தை பாதிக்கிறது என ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்தனர். தொடர் போராட்டங்களின் ஒரு பகுதியாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் அமைதியான முறையில் நிறைவடைந்தது.
இருக்குது இல்லையா? இல்லையா? தமிழகத்தில் இல்லையா? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, விடிய அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு அடிக்க சட்டம் இயற்றது இல்லையா? இல்லையா? வன்னியனுக்கு இட ஒதுக்கீடு இல்லையா?
ஐயா மருத்துவர் சின்னையா ஆணைக்கிணங்க tiruppur மேற்கு மாவட்ட சார்பாக உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இது வெறும் ஆர்ப்பாட்டம் அல்ல, நம்ம 10.5% இடஒதுக்கீடு கிடைக்கும் வரைக்கும் தொடர் ஆர்ப்பாட்டம் நடக்கும். ஐயா ஆணையிட்டால் மறியல் போராட்டம் நடத்துவோம் என்று உடுமலைப்பேட்டையில் நாங்கள் இப்போ ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுபோல் நீ அனைத்து மக்களுக்கும் நாங்கள் 10.5% வாங்கி கொடுக்கணும். ஐயா 86 வயதிலும் போராடி கொண்டிருக்கிறார். நீங்கள் அனைவரும் நீங்களாம் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.